திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேற பாட்டு.
பதினொன்றாம் திருமுறை மூத்த நாயனார் இரட்டை மணி மாலையிலிருந்து விநாயகர் துதி.
அடியமர்ந்து கொள்வாயே நெஞ்சமே அப்பம் இடியவளோ எம்மிண்டை கண்ணன் வைத்தின் வாழ்வானை வாழ்வானே தன்னடியார் உள்ளத்தே வானை வாழ்த்திய வாழ்வோ.
அடியமந்து கொள்வாயே நெஞ்சமே அப்பம் இடியவளோ எள்ளுண்டை கண்ணல் வடிசுவையில் தாழ்வானை ஆழ்வானை தன்னடியார் உள்ளத்தே வாழ்வானை வாழ்த்தியே வாழ். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு குமரகுருபரருடைய பாடல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சகலகலாவல்லி மாலையை கொடுத்துருக்காரு. கந்தர் கலி வெண்பாவை திருச்செந்தூரில் கொடுத்துருக்காரு. அவர் அவங்க அம்மா அப்பாவுக்கு குழந்தையா பிறந்து அவங்க அம்மாவும் என்ன குழந்த பிறந்துலேருந்து பேசலையேன்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் முருகருக்கு வேண்டிக்கின்னு அங்கே வந்து நாற்பது நாள் ஒரு வேளை மட்டும் உணவு உண்டு, அதுவும் உப்பு இல்லாமல் உணவு உண்டு, விரதம் இருக்கிறாங்க. என் பிள்ளை எப்படியாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே நடக்கலை. நாற்பத்தி அஞ்சாவது நாள் இவங்க விரதத்தை விரதத்தை ப பண்ணிட்டு சாமி பூஜையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எக்ஸ்ட்ரா அஞ்சு நாள்
அந்த நேரத்துக்கு குழந்தை என்னமோ பேசுகிறான். என்ன பேசுகிறான்னு இவங்க கவனிக்கல. அப்புறம் பார்த்தா அவர் பாட்டுக்கு பாடுறாரு. அந்த மாதிரி பாடின பாடல் தான் கந்தர் கலி வெண்பா.
திருச்செந்தூர் கலிவெண்பா
திருச்செந்தூரில் கந்தர் கலி வெண்பா பாடினார் குமரகுருபர சுவாமிகள். அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சிக்கு பிள்ளை தமிழ் பாடினார். அதுக்கப்புறம் காசிக்கு போய் காசிராஜனாண்ட பேசுறதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால நம்ம sakalakala Valli மாலையை பாடினார்.
கலகல்ல
எல்லா விதமான மொழிகளும் பாஷைகளும் தெரிஞ்சுக்கணும், இதன் மூலம் நமக்கு எல்லா விதமான கலைகளும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடினார்.
மொழியும் தெரியும்.
இப்போ நாம் கந்தர் கலி வெண்பாவில் ரெண்டாவது பாடலை பாடுவோம். அந்தம் கடந்த நித்யானந்த போதமாய் பந்தம் தனந்த பரஞ்சுடராய் வந்த குறியும் குணமும் ஒரு கோலமும் அற்று எங்கும் செரியும் பரமசிவமாய் அறிவுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகே அரோகரா.
நம்ம இப்போ sakalakala Valli மாலையை பாடுவோம். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூறாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். sakalakala Valli மாலை பாடல் இரண்டு. இது பத்து பாடல்கள் தான் ஒன்றா பாடணும். நேரமின்மை, நீங்கள் அவசரமாக கேட்டு போகணுன்றதுனால தினம் ஒரு ஒரு பாடலாக நம்ம, அதாவது இது விளக்கத்தோடு பாடுறதால அவ்வளோ பெருசாக இருக்கும், நம்ம பாட பாட முடியாது.
அதுக்கான விளக்கம்
திருச்சிற்றம்பலம். நாடும் பொருள் சுவை சொல் சுவை தோய்தர நாள் கவியும் பாடும் பணியில் பணிந்து அருள்வாய். பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொன் கொடியே கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. தாமரை மலர் இருக்கையில் அமர்ந்திருக்கும் கலைமகளே, பசும்பொன் கொடியைப் போல் திகழ்பவரே, கனத்த குன்றை போன்ற திரு மார்பகங்களை உடையவரே, ஐந்தாக பகுக்கப்பட்ட காடு போல் அடர்ந்த திருக்கூந்தலை சுமக்கும் கரும்பை போன்றவரே, அறிஞர்கள் நாடி
பசும்பொன் கொடியை போல் ஆராயக்கூடிய விதத்தில்
ஆராயக்கூடிய விதத்தில் பொருள் சுவையும் சொற்சுவையும் தோய்ந்த
சொற்சுவையும் தோய்ந்த
நான்கு விதமான பாடல்களை பாடுகின்ற பணியை எனக்கு தந்தருள்வாய். அனைத்து கலைகளுக்கும் அரசியே, தங்களை வணங்குகிறோம். நான்கு விதமான பாக்கள்: ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி அல்லது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா.
கலிப்பா வஞ்சி
பார்த்தீங்களா, குழந்தை அஞ்சு வயசு வரையும் பேசாதிருந்து எப்படி பூந்து விளாசுறா இருப்பார்.
அஞ்சு மணி
அந்த குமரகுருபரரை நாம் வணங்கி வழிபட்டோம்னா நம்மளுக்கு கலைமுகளுடைய கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும், முருகப்பெருமானுடைய திருவருளும் கிடைக்கும்.
கடாட்சம்
ஏன்னா ஐந்து வயசில் முருகப்பெருமானுடைய சந்நிதியில் திருச்செந்தூர் முருகனாண்ட தான் பேசினார்.
திருவள்ளுவர்
அவருடைய முருகனுடைய திருவருளால் அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பாடியிருக்காரு. இப்போ நம்ம மறுபடியும் பாடுவோம். நாடும் பொருள் சுவை சொல் சுவை தோய் தர நாள் கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய். பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொன் கொடியே கனதன குன்றுமைம்பாள் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே. நாடும் பொருள் சுவை சொல் சுவை தோய் தர நாள் கவியும் பாடும் பணியில் பணி தருள்வாய். பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொன் கொடியே கனதன குன்றுமைம்பாள் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
தினந்தோறும் இந்த பத்து நாளும் சரஸ்வதியை வணங்குங்க. முருகப்பெருமானுக்கு கந்தர கலிவெண்பாவையும் ஒரு ஒரு பாடலை பாடி முருகப்பெருமானையும் வணங்கி சரஸ்வதியை வணங்குங்க.
திருவ பாடி
உங்களுக்கு சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும்.
நவர.
இந்த நவராத்திரி நன்னாளில் இது இரண்டாவது பாடல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு மென்மேலும் தொடரட்டும். அப்படி நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எங்களுக்கு ஊக்க மருந்து.
ஓம்
ஓம் நமச்சிவாயம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.